மங்களம் வேதசோ வேதி மேதினி கிரகமேதினே வரதாய தயாதாம்னே தீரோதாராய மங்களம் தீரோதாத்த நாயகனான பெருமானே உனக்கு மங்களம் உத்தர வேதிகையிலே பிரம்மா ஏற்படுத்தின அஸ்வமேத யாகத்தின் ஓமகுண்டத்தில் தோன்றினீரே மங்களம் வேதசஹா வேத மேதினி கிரக மேதினே உலகத்துக்கே குடும்பமாய் குடும்பத்துக்கே தலைவனாய் தேவரீர் எழுந்துருடியிருக்கிறீர் உமக்கு மங்களம் மங்களம் ஸ்ரீஸ்தன கஸ்தூரி வாசனா வாசிதோரசே நாதாய தேவராஜாய மங்களம் அஸ்து ஸ்ரீஸ்தன கஸ்தூரி கஸ்தூரி நாமம் அழகிய பெருமாளாய் சந்தன காப்பு மஞ்சள் காப்பு அனைத்தையும் தரித்துக்கொண்டு வாசனா வாசிதோரசே பெருந்தேவி தாயாருடைய அழைப்பினாலேயே நீண்ட வாசனையோடு இருக்கும் பெருமாள் ஸ்ரீ கஸ்திகிரிநாதாய தேவராஜாய மங்களம் அந்த பெருமானுக்கு மங்களம் மங்களாசாசன பரேகி மதாச்சார்ட புரோகமைகி பூர்வே ராச்சார்டைகி சத்கிருதாயாஸ்து மங்களம் அனைவருக்கும் பெருந்தேவித்தாயார் தேவப்பெருமாள் பெருமாள் அனுகிரகத்தாலே எப்போதும் நீங்காத செல்வம் நிறைந்திருக்கட்டும்